கோவையில் கண்களை கருப்பு துணியால் கட்டிக்கொண்டு மண்டி போட்டு நடந்து வந்து ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்த கோவை மாநகர அனைத்து காய்கனி மார்க்கெட் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்க நிர்வாகிகள். கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் செயல்பட்டு வரும் அண்ணா தினசரி மார்க்கெட் கடை வாடகை புதிய ஆணையின் ரத்து செய்திடவும், அண்ணா தினசரி மார்க்கெட்டில் உயர்த்தப்பட்ட சுங்க கட்டண உயர்வின் அடிப்படையில் எம்ஜிஆர் மொத்த காய்கறி மண்டி பொது ஏல நடைமுறையினை பின்பற்றிடவும், அண்ணா தினசரி மார்க்கெட்டில் பொது ஏலம் நடத்திடவும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மாநகர அனைத்து காய்கனி மார்க்கெட் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கம் சார்பில் சங்கத்தின் தலைவரும் பொது செயலாளருமான ராமநாராயணன் தலைமையில் துணைத் தலைவர் சேது ரகுநாதன், பொருளாளரும் சட்ட ஆலோசகருமான கீதா சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையிலும் மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் அவர்களுக்கு முப்பத்தி ஏழு வருடங்களாக கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு மாநகராட்சி தினசரி மார்க்கெட்டில் கடை வைத்து வியாபாரம் செய்து வரக்கூடிய நானூற்றி எழுபத்தி ஆறு வியாபாரிகளுக்காக நாங்கள் இங்கே மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். மனுவின் சாராம்சம் என்பது, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மத்திய மண்டலம் மேற்கு மண்டலமாக இருக்கக்கூடிய போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றைய காலகட்டத்திலே அண்ணா தினசரி மார்க்கெட்டுக்கு கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையிலே உயர்த்தப்பட்ட கட்டணத்தினுடைய நகல் இத்தோடு இணைத்திருக்கின்றோம். அதன்படி ஏற்கனவே மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மொத்த காய்கனி மண்டிக்கு பொது ஏலம் நடத்தி சிண்டிகேட் என்கின்ற இடைத்தரகர்களிடமிருந்து மாநகராட்சி நிர்வாகம் நேரடியாக ஏலம் விட்டதன் பேரில் இரண்டு கோடியே ஐம்பது லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு பொது ஏலம் நடந்திருக்கின்றது, ஏற்கனவே உயர்த்தப்பட்ட கட்டணத்தினுடைய அடிப்படையில். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன என்று சொன்னால், கோவையினுடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய செந்தில் பாலாஜி ஐயா அவர்கள் மார்க்கெட்டை புனருத்தாரணம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலும் தொகுதிக்கு பத்து திட்டங்கள் என்ற அடிப்படையிலே கோவை தெற்கு சட்டமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் தலைமையிலே முதல் பத்து திட்டங்களின் அடிப்படையிலே அண்ணா தினசரி மார்க்கெட்டை புனரமைக்க வேண்டும் என்கின்ற அறுபத்தி ஒன்பதாவது வார்டிலே அவருடைய தொகுதியிலே இந்த மார்க்கெட்டை சீரமைக்க வேண்டும் என்று சொல்லி அதன் அடிப்படையிலே கிட்டத்தட்ட மூணு புள்ளி நாற்பத்தி ஓரு கோடி ரூபாயை ஒதுக்கியிருந்தார்கள். அப்படிப்பட்ட மார்க்கெட்டிலே நானூற்றி எழுபத்தி ஆறு கடைகளுக்கு பதிலாக வெறும் எண்பத்தி ஓரு கடைகள் மட்டுமே கட்டப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையிலே அங்கிருக்கக்கூடிய வியாபாரிகளை அச்சுறுத்தி இடமாற்றம் செய்வோம் என்ற ஒரு அடிப்படையிலே அவர்களை அச்சுறுத்துகின்றார்கள். நாங்கள் சொல்வதெல்லாம் என்ன, ஏற்கனவே அண்ணா தினசரி மார்க்கெட்டிலே அமைக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே உயர்வு செய்யப்பட்ட கட்டணத்தின் அடிப்படையிலே அருகிலே இருக்கக்கூடிய மொத்த காய்கனி மார்க்கெட் ஏலம் நடத்ததை போல அண்ணா தினசரி மார்க்கெட் நானூற்றி எழுபத்தி ஆறு கடைகளும் புனரமைக்கின்ற வரைக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டணத்தை மட்டுமே வியாபாரிகள் செலுத்த முடியுமே தவிர ஒரு கடைக்கு நூற்றி ஐம்பது என்று நிர்ணயித்திருப்பது இதுவரைக்கும் மாநகராட்சிக்கு முப்பதனாயிரம் ரூபாய் தினசரி வருவாய் கொடுத்திருக்கக்கூடிய சிறு வியாபாரிகளிடத்திலே தலையிலே அடிப்பதைப் போல மரணடியாக ஒரு மாதத்திற்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்தால்தான் இங்கு கடை நடத்த முடியும் என்று ஒரு சட்டத்தை போட்டிருப்பது அந்த காலத்திலே ரவுலட் சட்டத்தை போல இந்த நாட்டிலே நடத்துகின்ற கோவை மாநகராட்சி கடந்த நான்கு மாதங்களிலேயே கிட்டத்தட்ட ஐந்து முறை இந்த தீர்மானத்தை மாற்றி மாற்றி அவர்களுக்கு இஷ்டத்திற்கு வந்தாற் போல மாற்றிக்கொண்டிருப்பது தமிழகத்திலேயே கோவை மாநகராட்சி மிகவும் சீரழிந்து விட்டது என்பதனை காட்டுகின்ற காரணத்தினாலே எங்களால் தினசரி ஆறுக்கு ஆறு அளவுள்ள கடைக்கு இருபது ரூபாயும் ஐந்துக்கு ஆறு மேடை கடைகள் அமைத்து தருகின்ற பட்சத்திலே ஐம்பது ரூபாயும் செலுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். நானூற்றி எழுபத்தி ஆறு கடைகளும் முழுமையாக கட்டப்படுவதற்கு பின்னால் நடத்தக்கூடிய பொது ஏலத்தினுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு கடைகளை நடத்துவோம் என்று இந்த நேரத்திலே கோரிக்கை மனு அளித்திருக்கின்றோம். அதை வெற்றிகரமாக மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் செய்து தருவார் என்ற நம்பிக்கை உள்ளது. அப்படி செய்து தருவதற்கு இடையூறுகள் ஏற்படும் என்று சொன்னால் தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தினை வரக்கூடிய காலகட்டத்திலே நடத்துவோம். நடைபெறக்கூடிய வருகின்ற பதினாலாம் தேதி அன்றைக்கு பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெறக்கூடிய பொது ஏலத்தை தடை செய்ய வேண்டும், மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்திருக்கின்றோம். பதினாலாம் தேதி பொது ஏலம் நடந்தால் அதை கண்டித்து மாபெரும் முற்றுகை போராட்டத்தினை பிரதான அலுவலகத்தில் நடைபெறும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.